முள்ளிவாய்காலிலே கொத்து கொத்தாக எங்களுடைய சமூகம் இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிபாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான வழியாக கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடு கதைக்கிறேன் ஜாழ்பாண்டத்தில் நடந்த தையிட்டி விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது அவை இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான் அந்த அடிப்படையை அடியிலே வடி வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம் இனம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஹம்டி பஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே, அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாபகமாக அந்த கன்சடனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் அதனால் தான் நான் சிறை சென்றேன் போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த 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 தாயினுடைய மரணம் சொல்லப்பட்ட அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான் இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கு முற்படுத்தவில்லை ஏ ஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்களை பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாருடன் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீதியை கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள் அந்த குழந்தை இறந்தது அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயுமில்லை தந்தையும் இல்லை அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கற்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்டம் ஹெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார் ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான பிரதானமான வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன் அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுவதை கடந்த கால கல்லறை பிடிப்பது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு

சாலை கொண்டு வரக்கு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார் இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம் டிராக்டர்களில் கொடுத்து சௌகரங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் கடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன் வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா பரவாயில்லை நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் ஜாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே சாவச்சேரி என்று ஒரு வைத்தியசாலை இருக்கிறது சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வியாக விருப்பம் இன்னும் ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக

பாவச்சேரி வைத்தியசாலையில் இருந்து அந்த பவசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார் அது சம்பந்தமா டிசிஜி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள் இனம் மதம் என்று சொல்லுகிறவன் ஒரு வைத்திய ஒரு விகாரியை இடிக்க கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தமிழர் யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஒரே ஒரு தமிழர் ஒரு விகாரியை இடிக்க கூடாது இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை கே கட்டப்பட்ட ஜனாதிபதியையும் கேட்டு அரசியல்வாதியிலிருந்து தனித்து நிற்கிறேன் ஒரு சமூகத்தின் மதத்தையும் ஒரு சமூகத்தின் உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச ஜாழ்ப்பான தமிழன் தேசிய தலைவனின்ற வரலாற்றில் பிறந்து வளர்ந்து இண்டைக்கும் சா தயாராக இருக்கிற ஒரு தமிழன் மறுபடியும் சொல்லுறேன் வடக்கு கிழக்கில் வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும் ஹமா ஃபர்ஸ்டி என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் சந்தையார் சுகாதார அமைச்சுக்கு வழியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார் எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது இதையும் விட ஜாழ்ப்பாணத்திலே ஒரு போட்ஸ் டிஃபைட் இல்லாத கன்சல்டன் எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய உங்களுடைய நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன் தயவாக கேட்டுக்கொள்கிறேன் ஜாழ்ப்பாணத்திலே போர்ட் சர்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்யமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொள்ளையை சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளிவாய்க்காலே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கேபினெட்டில் கொடுத்து போர்ட்ஸ் சர்டிஃபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக என்னுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள் அதில் ஏதாவது ஒரு கணக்கு என்னுடைய சுகாதார அமர்ச்சிக்க தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டு கொள்வேன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார் தான் கண் வைத்தியசாலையை கட்டப்போகிறேன் என்னுடைய சொந்த சகோதரங்கள் டயஸ்போராவை காசு அனுப்புமாறு அது எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியுமா அது சம்பந்தமான எந்த நடவடிக்கை இப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சு எங்களுடைய சுகாதார அமைச்சர் நான் அனுமானிக்கிறேன் தங்கமூத்து சத்தியமூர்த்தியுடனும் சுவிசிலேருந்து வந்து வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடன் சேர்ந்து மறுபடியும் ஒரு டீல் அடித்திருக்கிறார்கள் வெளிநாட்டிலே கருப்பு பணமாக எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வைத்தியசாலையிலே வெள்ளை வெள்ளைப்பணமாக மாற்று அதே அதேபோல் இவ்வாறான விடயங்கள் கணக்க இருக்கிறது ஒதுக்கப்பட்ட வினாடி எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்க தயாசரி அம்மைய அவர்களுடைய வினாடி இரு இரு நிமிடங்கள் இருக்கிறது தயவு செய்து அதை தரவும் அது தவிர சாவச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தஞ்சு வழக்குகள் வேண்டினாப்பதான் சாவச்சேரி வைத்தியசாலை உலகமே திரும்பி பார்த்துருக்கிறது இப்போது நாலு கன்சல்டன்கள் விட்டுருக்கிறார்கள் மூன்று பேர் எஸ்ஆர் ஆர் சீனியர் ரெஜிஸ்டார் எனப்படுகின்ற லிஸ்டிலே அவர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதில் இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் காசை சூறையாடி ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதாரம் வச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை நாங்கள் கல்லறை பிடிக்கிறோம் வந்த நாங்கள் இப்போது கல்லரை பாதுகாக்கிறோம் இருந்து அவர் எவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன் ஏனென்றால் வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுகிற இனம் நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுகிற இனம் ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம் அதனால் தான் சொன்னேன் ஒரு நிமிடம் பாருங்கள் அதனால்தான் சொன்னேன் இன மத பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று நன்றி இந்த உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு சுதந்திர பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளை விளைகிறேன் ஏன் என்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்ததாக நன்றி வணக்கம் கருமாள் சுரே ராஷ் ஹருண் யூ ஹவ் எயிட் மினிட்ஸ் எஸ் മൂളമ്പ ദയാശ്രീ അവ அவர்களால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக்க உட்பட இருவரும் அடிபட்டு கொண்டதே ஒழிய என்னுடைய பேரை என்னுடைய விடயத்தை கதைப்பதற்கு ஒதுக்கவில்லை எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே என்னுடைய பிரச்சனையை கதைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திலே மூளை குழம்பிய